Hello friends, everybody assalamu alaikum. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் வந்தாலும் சரி பனிக்காலம் வந்தாலும் சரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் புதுசாக முடிக்கும் அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள்லாம் வர ஆரம்பிக்கும் இல்லையா அது வர்றதை தடுக்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க அது மட்டும் இல்லாமல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு என்னாச்சுப்பா வீடியோ போடலன்னு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க என்ன ரீசனுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறாங்க இப்போ தான் நம்ம வீடியோவை மொதல் மொதல் பார்க்கறதுலாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்துலேயும் சரி பனிகாலத்துலேயும் சரி நம்ம உருளைக்கெழங்கு அதிகமாக வாங்கி வச்சோன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விட்டு போயிடும் இல்லையா இந்த உருளைக்கெழங்கை நம்ம யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு ரொம்ப டவுட்டாகவே இருக்கும் சோசியல் மீடியாலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணாதீங்க பாய்ச்சன்னு சொல்கிறாங்க இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கில் நிறைய இருக்குது தாராளமாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க இது ரெண்டுமே நமக்கு கேட்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தலையே சுற்றிடும் இல்லையா ஸோ இந்த டவுட் நமக்கு எதுவுமே வேணாங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நம்ம வாங்கும்போது இது மாதிரி தளிர் விட்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்க நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து லைட்டாக காட்டிக்கலாங்க இந்த மாதிரி நம்ம ஹீட் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தளிர் விடவே விடாது ஸோ நமக்கு எந்த டவுட்டுமே வேணாம் தளிர் விட்டாலும் சரி தளிர் விடாட்டியும் சரி இதை சாப்பிடலாமா வேணாமாங்கிற டவுட்டே நமக்கு வேணாங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நம்ம ஹ் பண்ணி வச்சாலும் சரி இந்த பனிகாலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி உருளைக்கிழங்கு தளி விடவே விடாது ஸோ இதை வந்து நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் டவுட்டே வேணாம் பிடிச்சிருந்தால் அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் இதுக்கு வந்து சின்னதாக ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துருக்கேங்க நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு காட்டன் கூட எடுத்துக்கலாம் இந்த டிஷ்யூ பேப்பரில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க வினிகர் சேர்த்துட்டு இதை நல்லா மடிச்சுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சுட்சி பொருளை பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பசையெல்லாம் இருக்கும் இல்லையா நம்ம வந்து ரொம்ப நாளாக தொடைக்க முட்றதுனால இதில் எண்ணெய் பசை அழுக்கு வந்து நிறையா இருக்கும் நம்ம இதில் தண்ணி தொட்டு துடைக்கிறதுக்கு ரொம்பவுமே பயப்படும் இதில் கரண்ட்டு சாக் அடிச்சிடும் அப்படின்னு பயந்துருக்கிறதுனால இது வந்து நம்ம தொடக்காமல் விட்டுருவோம் இல்லையா ஸோ இனிமேல் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வினிகர் தொட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் காட்டனில் வச்சு தொடச்சோன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான அழுக்குகள்லாம் அழகாக வந்துருங்க இது வந்து கரண்ட்டு சாக் அடிச்சிடும் அப்படிங்கிற பயமே இல்லை நம்ம அழகாக இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம வினிகர் தொட்டு தொடது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட்டிங் வாங்கும் போது எப்படி இந்த போர்டு சூப்பராக இருந்துச்சோ அதே மாதிரியே மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் லைட்டாக ஒரு காட்டன் துணியை வச்சு வச்சுருங்க இதில் இருக்கக்கூடிய ஈரங்கள்லாம் அழகாக வந்துடும் இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்திருக்கேங்க இந்த பேப்பரை வந்து நாலா மடிச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து பிரிஞ்சி இலையை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க இந்த பிரிஞ்சி இலையை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோன்னு பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வாசம் அதிகப்படியாக வரும் அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாங்க இதுக்கு எல்லாத்தையும் என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பொட்டனை மாட்டை மடிச்சுக்கலாங்க மடிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசியில் வந்து போட்டு வச்சோன்னு பார்த்திங்கன்னா இந்த பனிகாலத்துக்கு அரிசியில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு வரும் இல்லையா ஸோ அந்த வண்டு வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு பொட்டனை மாட்டை செஞ்சுட்டு ஒரு ஊக்கடுத்து இது ஃபுல்லாக நம்ம ஹோல் போட்டுக்கலாங்க இந்த மாதிரி ஹோல் தோல் போடும் போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய வாசமெல்லாம் அழகாக அந்த டிஷ்யூ பேப்பர் வழியாக வரும் இதில் நம்ம அரிசியில் போட்டு வச்சுட்டோம்னு பார்த்திங்கன்னா இந்த அரிசியில் கொஞ்சம் கூட வண்டு பூச்சி வரவே வராதுங்க இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம் இதில் நம்ம போட்டிருக்கிறது உப்பு போட்டிருக்கோம் இல்லையா ஸோ இதில் ஈரப்பதாக இருந்தாலும் உப்பு எடுத்துகிட்டு நம்ம பிரிஞ்சி இலையும் கிராமும் போட்டிருக்கனால இதில் கொஞ்சம் கூட பூச்சி வரவே வராது பிடிச்சிருந்தால் அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் இதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க இந்த கிண்ணத்தில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க இதை நம்ம என்ன செய்யல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் வந்து இதை வந்து நம்ம ஹோலில் ஊற்றிக்கலாங்க இது எதுக்கு ஊற்றுறோம்னு பார்த்தீங்கன்னா வாஷ்பேசன் ஹோல் அடியில் ஓஸ்லேருந்து ஒரு பேட்ஸ்மெலும் வரும் இல்லையா அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க அது மட்டும் இல்லாமல் நைட் நேரத்தில் கொசு கரப்பா மூச்சையில் அந்த ஹோல் வழியாக வரும் இல்லையா இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய ஸ்டீல் ஸ்க்ரப்பரை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஹோலில் வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருந்து நமக்கு கொசு பூச்சி வராதுங்க கரப்பா மூச்சியும் வரவே வராது அந்த ஹோஸ்லேருந்து ஸ்மெல் வரவே வராது இந்த டிப்ஸ் நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க இப்ப வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் மழை காலங்கள் வந்தாலும் சரி பனிகாலங்கள் வந்தாலும் சரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் கெட்டு போகிறது மொதல் பொருள் என்னன்னு பார்த்திங்கன்னா அந்த தாங்க இந்த வெங்காயத்தை நம்ம என்ன தான் பாதுகாத்து வச்சாலும் இது வந்து அழுகி போயிடும் ஸோ அது அழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு இந்த வெங்காயத்தை வந்து அது மேலே போட்டிருக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வெங்காயம் வந்து கெட்டு போயிடுச்சு ஸோ இது கெட்டு போகாமல் இருக்க இந்த வெங்காயம் ஃபுல்லாக நம்ம வந்து குட்டி குட்டியாக பேப்பரை பிரித்து நல்லா நல்லா சுருட்டிட்டு இந்த வெங்காயத்தின் நடுவில் நம்ம வந்து இதை நம்ம வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தில் வரக்கூடிய ஈரங்களில் இந்த பேப்பர் வந்து நல்லா உறிஞ்சிருங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரங்களில் இந்த பேப்பர் உறிஞ்சிருந்தனால வெங்காயம் வந்து கெட்டு போகவே போகாது இதை வந்து நம்ம தாராளமாக ரெண்டு மாதத்துக்கு வரையிலும் யூஸ் பண்ணலாம் பிடிச்சிருந்தால் இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் என்னப்பா வீடியோவே போடுறதில்ல என்னாச்சு உனக்கு ஏன் போடுறதில்லன்னு ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வேறு ஒன்றும் இல்லைங்க யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே வெறும் ப்ரௌனியாக வந்துருந்துச்சு ஸோ நம்மளும் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான்ந்தேங்க நான் இந்த காலத்தில் குறிச்சிட்டேன் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு கிடச்ச முதல் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட மேம் தாங்க அது மட்டும் இல்லாமல் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஆர்டர் கொடுக்குறாங்க ஸ்கூல் பிள்ளைகளும் சரி ஸ்கூல் மேமும் சரி அதிகப்படியாக எனக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறனால எனக்கு வந்து இந்த ப்ரௌனி சேவே எனக்கு வந்து சரியாக இருக்கனால என்னால் வீடியோ எதுவுமே போட முடியலைங்க லேட்டஸ்ட்டில் வச்சாலும் வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸில் இருந்து இருந்து எல்லாமே என்ன புதுசு புதுசாக ஃபோட்டோஸ்லாம் வைக்கிற அதுவும் ப்ரௌனியாக வைக்கிறேன் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நீ ஃபோட்டோ வச்சுக்கிட்டே இருக்க எங்களுக்கு டேஸ்ட் கொடுங்கப்பா பார்க்கவே ரொம்ப டைம் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்தீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் அடி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேணுங்கிறவங்க என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க பிள்ளைங்க சாக்லேட் வேணும்பாங்க பெரியவங்க எனக்கு நட்ஸ் போட்டு கொடுப்பாங்க அவங்க கேக்குற மாதிரியே சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டேங்க அது மட்டும் இல்லாமல் இந்த பிசினஸ்க்கு என் பிள்ளைய பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹெல்ப் பண்றாங்க பேக்கிங் போடுறதா இருக்காலும் சரி கொரியர் போடுறதாலும் சரி என் பிள்ளைகளும் சரி என் ஹஸ்பண்ட் சரி ரொம்பவுமே எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த பிசினஸ் ஏத்துக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க வீட்டில் எதுக்கு சும்மா இருப்பானே நம்ம ஏதாச்சும் சாதிச்சு காட்டலாமே இந்த ப்ரௌனி பிஸ்னஸில் இறங்கினேன் ஆனால் இறங்குனதுமே எனக்கு இந்த மாதிரி அளவு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு ரொம்ப போகுது எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு இந்த ப்ரௌனியோட ரெசிபி வேணுன்னா மறக்க பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இந்த ப்ரௌனி பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குழந்தைகளுக்கு தாங்க ரொம்ப பிடிக்கும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் நம்ம சாக்லேட் சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக டெம்டிங்காக இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதோட டேஸ்டும் இருக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் போரிங்காகவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது இல்லையா ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அஸ்ஸாம் வலைக்கம்